Welcome to crazy dairy farm. இந்த மாடுகளுக்கு சினை பிடிக்கிற பிரச்சனை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படி சரி பண்ணலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாடோட பற்றி நம்ம சேனலில் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, சில மாடு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வலும் படிக்கும், இது பத்து நாளைக்கு ஒரு நாள் வலும் படிக்கும். இது நான் எந்த வலும்பில் செனை ஊசி போகிறதுனே தெரியாமல் நிறைய பேர் முழிப்பீங்க, ஓகேங்களா? இது இந்த மினரல் குறைபாடால் தான் இந்த மாதிரி அஞ்சு நாளைக்கு ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு தடவை வலும் படிக்கும். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மினரல் மிக்சர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மினரல் மிக்சர் கொடுத்து ஒரு பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு நாளைக்கு பத்து நாளைக்கு வலும் படிக்கிறது வந்து ஸ்டாப் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. மினரல் மிக்சர் பவுடர் ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் கொடுங்க, ஓகே. அதுக்கடுத்து வர ஈட்டு வந்து கரெக்டாக ஈட்டு பர்ஃபெக்டாக வரும் மினரல் மிக்சர் கொடுத்தீங்கன்னா. ரெண்டாவது விஷயம், நான் அஞ்சு தடவை ஆறு தடவை செனை ஊசி போட்டேன், மாடு செனையாக நிற்கலங்கிறப்ப என்ன பண்ணுறீங்கன்னா, சரி இப்போ மூணு தடவை செனை ஊசி போட்டீங்க, திருப்பி நாலாவது தடவை ஈட்டுக்கு வருது, அந்த ஈட்டுக்கு செனை ஊசி போடாமல் ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி கொடுத்துருங்க. அதாவது ஈட்டுக்கு வந்திருக்கு, அந்த ஈட்டுக்கு செனை ஊசி போடாதீங்க. ஒரு பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் தீவனம் போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காலையில் விடிகாலை கொடுத்துருங்க. அன்றைக்கிருந்து என்ன பண்ணுறீங்கன்னா மினரல் மிக்சர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். பூச்சி மாத்திரை ஒன்று கொடுத்துட்டு மினரல் மிக்சர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு அடுத்த ஈட்டு வந்து நல்லா ப்ராப்பராக வரும். இப்போ சில மாடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஈட்டுக்கு வரும், வலு மட்டும் அடிக்க கத்தாது, ஒன்றும் பண்ணாது. நீங்கள் மினரல் மிக்சர் கொடுத்து அதுக்கடுத்து வர ஈட்டில் பார்த்தீங்கன்னா மாடு வந்து நல்லா ஃபோர்ஸாக இருக்கும், மாடு மேலே தாண்ட ஆரம்பிக்கும், அந்த மாதிரி நல்லா ரியாக்ஷன் காட்டும். வந்து ப்ராப்பராக ஈட்டுக்கு வரும். நம்ம டைமுக்கு செனை ஊசி போட மாட்டீங்க நிறைய பேர். அந்த டைமிங்கை பற்றி நான் ஒரு லாஜிக் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ மாடு வந்து நேற்று சாயந்தரமே வலும்படிச்சிருக்கு, மாடு வந்து இன்றைக்கி காலையில் தான் தாண்டுது. ஸோ நேற்று காலை நேற்று சாயந்தரமே வலும்படிச்சிருச்சுன்னு இன்றைக்கி காலையில் செனை ஊசி போடாதீங்க. அதாவது வலும்படிக்கிறது செகண்டரியாக வச்சுக்கோங்க. மாடு எப்போ தாண்ட ஆரம்பிக்குது, தாண்ட ஆரம்பிக்குதுன்னா மாடு மேலே கால் போட போகும், நாம பக்கம் போனாலும் நம்ம மேலே கால் போடும். அதான் ஸ்டா ஸ்டாண்டிங் ஹிட்டுன்னு சொல்லுவாங்க, அதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஓகேங்களா? தாண்டதுலேருந்து இருபத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு தான் கருமுட்டை வரும். அப்படிங்கிறப்ப நமக்கு டைமிங் முக்கியம். மாடு எப்போ தாண்ட ஆரம்பிக்குதோ காலையிலே தாண்டுதுன்னா சாயந்தரம் போடுங்க, சாயந்தரம் தாண்டுதுன்னா காலையிலே போடுங்க. வலும்படிச்சதுலேருந்து இல்லை, ஏன்னா வலும்பு முன்னாடி நாளே கூட சில மாடு அடிக்கும். வலும்படிக்கிறத செகண்ட் கான்செப்டாக வச்சுக்கோங்க. மாடு எப்போ தாண்ட ஆரம்பிக்குதோ காலையிலே தாண்டுதுன்னா சாயந்தரம் போடுங்க, சாயந்தரம் தாண்டுதுன்னா காலையில் போடுங்க. இப்படி போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மிஸ் ஆகாது. நம்ம போடுற அந்த சினை ஊசியோட செமன் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் டு முப்பத்தி ரெண்டு மணி நேரம் வரைக்கும் தான் உயிரோடு இருக்கும். சிலது வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் உயிரோடு இருக்கும் சயின்ஸ் இருக்குது. பட் நம்ம போடுற அந்த சினை ஊசி வந்து முதல் இருபத்தி நாலு மணி நேரம் தான் நல்லா ஆக்டிவ்ல இருக்கும். அப்படிங்கிறப்போ நம்ம டைமுக்கு சினை ஊசி போடணும். நான் இப்போ சொன்னதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. மாடு எப்போ வலும்படிக்கிறதுங்கிறது செகண்டரியாக வச்சுக்கோங்க. மாடு எப்போ தாண்டுது, தாண்டுறதுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு, அதாவது காலையிலே தாண்டுதுன்னா சாயந்தரம் போடுங்க, சாயந்தரம் தாண்டுதுன்னா காலையில் போடுங்க. இப்படி போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மேக்ஸிமம் மிஸ்ஸே ஆகாது. கரெக்டாக மாடு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஆகிடும். அடுத்த விஷயம், நம்ம ஆளுங்க மாடு செனை நிற்கலன்னு இந்த யூடியூப்பை பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வேப்பெண்ணெய் ஊற்றுறேன், முட்டை ஊற்றுறேன், இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க, ஓகேங்களா? அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு தப்பான இது, ஓகேங்களா? அதுக்கும் செனை நிற்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேப்பெண்ணெய் ஊற்றுறீங்க பார்த்தீங்கன்னா, இந்த வேப்பெண்ணெய் வந்து மார்க்கெட்டில் விற்கிறது ஃபுல்லாக ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ். எக்ஸ்டர்னல் யூஸ்னால் வெளிப்புறம் யூஸ் பண்ணுறது. அதை வேப்பெண்ணெய் என்ன மிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, ஓகே. கடையில் வாங்குற வேப்பெண்ணெய் வெளியில் தோல் மேலே வச்சனாலே அந்த தோல் ஊறி ஆரம்பிக்குது, ஓகேங்களா? அது உள்ள என்ன மிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. அப்படிங்கிறப்போ நம்ம வெளியே வைக்கிறதுக்கு இவ்வளோ பிரச்சனை வருது. நீங்கள் வயிற்றுள்ள ஊற்றினா குடலெல்லாம் ரொம்ப சாஃப்ட், ஓகேங்களா? மாட்டோட குடல் வந்து வீக்கமாகறதுக்கும் சான்ஸ் இருக்குது, இல்லை வந்து உள்ள புண்ணாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற மாடு செனை பிடிக்கிறதுக்கு மூணே காரணம் தான். மாடுக்கு வந்து சமைச்சராக கரெக்டான தீவனம், கரெக்டாக மினரல் மிக்சர் கொடுங்க, டைமுக்கு செனை ஊசி போடுங்க. இதை மூணு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாடு செனை நிற்கிறதுல பிரச்சனை.